அதே போல இந்த விழாவிற்கு நமது மூர்த்தி அண்ணன் அவர்கள் நோட்டு புத்தகம் மற்றும் சாமியான பந்தல் இவற்றையெல்லாம் அழைத்து ஒவ்வொரு ஆண்டும் இங்கேயே நமது கடைக்கடிகளிலே போட வேண்டும் என்று ஆணையிட்டு அதை நிறைவேற்றும் காட்டினார். அவர் சொன்ன வார்த்தை எங்களுக்கு உள்ளமெல்லாம் பூரிக்கின்றது. அதே போல் நமது இந்த விழாவிற்கு டேபிள், சேர், டேபிள், சாமியான பந்தல் மற்றும் லட்டு வழங்கிய நமது உறவினர் ரவிசங்கர் மற்றும் அவர் மைத்துனருக்கும் வினோத்குமார் அவர்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல 15 நாட்களும் இந்த விழாவிற்கு அல்லும் பகலும் பாடுபட்ட நமது வழக்கறிஞர் கர்ணன் சார் அவர்களையும், வினோத் சார் அவர்களையும், செந்தில் சார் அவர்களையும், மோகன் சார் MA MLB அவர்களையும், கற்றோர் கலந்தாய்வு தலைவர் நமது மரியாதைக்குரிய சார் வெங்கடேஷ்குமார் அவர்களையும் மற்றும் நமது வினோத் சார் அவர்களையும், நமது மாப்பிள்ளை வசந்த் சார் அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக இந்த விழாவிற்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து வழங்கியமைக்கு மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சிற்றுரையை சற்று வாசிக்க உள்ளேன். தேசிய திருவிளக்கு, செந்தமிழ் நாட்டின் ஒளிவிளக்கு, கடலில் செல்லும் கப்பல் ஓட்டிய தமிழர்களுக்கு தாரக மந்திரம், நீலக்கடலை ஆழ உழுது செல்லும் தமிழர்களுக்கு நெஞ்சில் நிறைந்த திருப்பெயர், சித்திரச் சோலைகளை நித்தம் உருவாக்கும் உழைக்கும் வர்க்கத்தின் ஒற்றுமை சின்னம், தத்துவ தமிழுக்கு காலம் வழங்கிய முத்திரை மோதிரம், மாறாத வீரர் மலிந்த பொன்னாடு பாரத நாடு, பாரத நாட்டிலே தென்பாண்டி நாடே சிவலோகமாகும் என முன்வாதுனார் பொழிந்த தென்பாண்டி, கல்லால் வேலியிட்டால் கலை அழகு இல்லை என்று நெல்லால் வேலியிட்டார் நெறிவிளக்கும் திருநெல்வேலி, பரங்கிய நெஞ்சம் பதபதிக்க வாழ்ந்த கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி, பாஞ்சாலங்குறிச்சியின் பக்கத்தில் ஊராக உள்ள ஒட்டப்பிடாரம் தனது ஊர். ஒட்டப்பிடாரத்திலே தந்தை உலகநாதன் பிள்ளைக்கும் தாய் பார்வதி அம்மாளுக்கும் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி நமது வ உ சி பிறந்தார். வ உ சி அவர்கள் தமது இளமை கல்வியை தனது சொந்த ஊரான ஒட்டப்பிடாரத்தில் தொடர்ந்தார். ஆத்திச்சூடி, அரிச்சுவடி, எண்சுவடி, குறள்நிதி, கொற்றை விளக்கம், நளவெண்பா, மூதுரை, வெற்றி வேற்கை இப்படி தெய்வ தமிழ கற்ற சிதம்பரனார் அவர்கள் தனது முதலாண்டு படிப்பையும் இடைநிலை கல்வியும் திருமந்திர நகர் என அழைக்கப்படும் தூத்துக்குடியில் தொடர்ந்தார். அதன் பிறகு மேல்நிலைப்பள்ளி கற்பதற்காக திருநெல்வேலியில் தனது படிப்பை இந்து மகா கல்லூரியில் பயின்றார். அதன் பிறகு வாழையடி வாழையாக வந்த வக்கீல் தொழில் வ உ சி அவர்களையும் அழைத்தது. தனது பார்ட்னர் உலகநாதன் தந்தை வள்ளியப்பன் பிள்ளை, பெரிய தந்தை தனது தந்தை உலகநாதன் பிள்ளை ஆகியோர் வழக்கறிஞர்கள் தொழிலில் ஈடுபட்டால் தாமும் அந்த வழக்கறிஞர் தொழிலையே திறம்பட பயின்றார். தமது ஒட்டப்பிடாரத்தில் பயின்ற அவர்கள் அப்பொழுது அவரின் திறமையை பாராட்டி மதுரை தமிழ் சங்கம், சைவ சித்தாந்த சங்கம், வாலிபர் சங்கம், பிரம்ம சங்கம் போன்றவற்றை உறுப்பினராக சேர்ந்து அறிஞரானார். அதன் பிறகு அவர் தந்தை உலகநாதன் பிள்ளையர் செல்வேந்தருக்காக மட்டுமே அதிகம் வாதாடுவார். ஆனால் வ உ சி அவர்கள் அப்படி இல்லை. ஏழை எளியோர் முதல் படித்த பாமரர் வரை அவர்கள் அனைவருக்கும் வழக்கறிஞர் தொழிலை இலவசமாக செய்து கொடுப்பார். அது மட்டுமின்றி தன்னை நாடி வரும் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்றாடம் உணவளித்து அக உள்ள மகிழ்வார். அதே போல தமது வ உ சி ஐயா அவர்களுக்கு திருச்செந்தூரை சேர்ந்த சுப்பிரமணியம் பிள்ளை என்பவரின் மகள் வள்ளியம்மையை மணந்தார். ஓராண்டிலேயே பிரசவத்தின் காரணமாக அவர் மரணம் ஏற்பட நேர்ந்தது. அதற்கு பிறகு அவரின் உறவினரான மீனாட்சி அம்மாள் என்ற பெண்ணை மணந்து மறுமணம் மணந்து 4 ஆண் குழந்தைகளும் 4 பெண் குழந்தைகளும் பிறந்தன. இப்படியாக அதன் பிறகு சென்னையை சேர்ந்த விவேகானந்த மடத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணானந்தர் என்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரரை சந்திப்பின் பிறகு வ உ சியின் உள்ளத்தில் இருந்த விடுதலை கணங்கள் ஓங்கச் செய்தது. அதன் பொருட்டாக தூத்துக்குடி வந்த வ உ சி அவர்கள் தனது தர்ம சங்கம், கைத்தொழில் சங்கம், நெசவாளர் சங்கம், பிரம்ம ஞான சங்கம் போன்ற சங்கத்தை உருவாக்கினார். உருவாக்கி அது மட்டுமின்றி கைத்தறி கதராடைகளிலும் தனது வாழ்க வந்தே மாதரம், வாழ்க சுதேசியம் என்று அந்த துணிகளில் எழுதிப்பட்டு வீடுகள் தோறும் வீதிகள் தோறும் அதெல்லாம் பொதுமக்களின் பார்வைக்காக விற்கப்பட்டன. அப்பொழுது ஆங்கில அரசாங்கம் வ உ சியை விஷம் என்று நினைத்தார்கள். கடலாட்சியே கப்பலாட்சி என்று நினைத்த வெள்ளையனுக்கு எதிராக பாட்டுக்கோர் புலவன் பாரதியார் பாடினார், கீழே கடல் எங்கும் நாங்கள் கப்பல் விடுவோம் என்றார். ஆனால் வ உ சி அவர்கள் தனது சொந்த பொருட்செலவில் 10 லட்சம் ரூபாய் செலவில் மேலைக்கடலுமாக இரு கப்பல் காவிய லேயோ லயோ என்ற 2 கப்பல்களை வாங்கி கடலில் விட்டார். அப்பொழுதெல்லாம் இலங்கைக்கு செல்ல வேண்டுமானால் என்றால் ஆங்கில அரசு வாங்கியது 4 ரூபாய். ஆனால் நமது வ உ சி அவர்கள் 50 காசுக்குமே மட்டுமே கப்பலை ஓட்டி பொதுமக்களும் வியாபாரிகளும் நமது ஐயாவின் கப்பலிலே பயணம் செய்தார்கள். இதையெல்லாம் பொறுக்க முடியாத ஆங்கில அரசு எப்படியும் கச்சை கட்டி கொண்டு நமது வ உ சி ஐயா மீது வழக்கு தொடர வேண்டும் என்று எண்ணம் எடுத்தார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள், மிதவாதிகள் என்று இரண்டு அமைப்புகள் இருந்தன. ஆங்கில அரசை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் தீவிரவாதியாகவும் எதிர்க்காதவர்களை மிதவாதிகளும் என்று நினைத்தார்கள். ஆனால் வ உ சியுடன் அப்பொழுது போராட்டத்தில் எட்டயபுரத்து இருமல் அரசன் பாரதியாரும் ஆன்மீக புரட்சி வேந்தன் அரவிந்த கோஷும் பத்தல குண்டு தந்த வாலிபர் நெருப்பு சுப்பிரமணியமும் வஞ்சிக்கோட்டை வாலிபரேறி ஏயும் நெருப்பு போன்றவர்களும் மற்றும் ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்களும் வஉசிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத ஆங்கில அரசு நெல்லை மாவட்ட கலெக்டர் விஞ்சி என்பவன் கோர்ட்டுக்கு அழைத்தான். வ உ சி உடனே கோர்ட்டுக்கு அழைத்து வரப்பட்டார். அப்பொழுது நமது வ உ சி ஐயாவை பற்றி நமது விஞ்சி கேட்கிறார் கலெக்டர், நாட்டிலெங்கும் சுதந்திர வாஞ்சியை நாட்டினாய், கனல் மூட்டினாய், மாட்டி உன்னை சிறைக்குள்ளே மாட்டுவேன், வழி காட்டுவேன், கூட்டம் கூடி வந்தே மாதரம் என்று கோஷித்தாய், எமை தூஷித்தார். கப்பல் ஓட்டம் நாங்கள் எடுக்க கப்பல் ஓட்டினால் பொருள் ஈட்டினார், கோழைப்பட்ட ஜனங்களுக்கு உண்மை கூறினால் சட்டம் மீறினாய், ஏழைப்பட்டு இங்கு இருந்தால் எல்கொண்டு ஏசினாய், வீரம் பேசினாய், எங்கும் இந்த சுதந்திர தாகத்தை எழுத்தினாய், வீரம் பேசினார். நாங்கள் 30 கோடி ஜனங்களும் நாய்களோ பன்றி செய்களோ, நீங்கள் மட்டும் மனிதர்களோ என்று கேட்டார்கள். அது மட்டும் சிறைக்குள்ளே தள்ளுவேன், குத்தி கொள்ளுவேன், தட்டி கேட்பார் யாரும் ஒன்றோ, சிறைக்குள்ளே தள்ளுவேன், பலி கொள்ளுவேன் என்று கலெக்டர் விஞ்சி கேட்கிறான். அதற்கு நமது ஐயா வீர வசனத்துடன் பேசுகிறார். சொந்த நாட்டில் எங்கும் பார்க்கடமை செஞ்சே ஓங்கிட்டோம், இனி அஞ்சிட்டோம், எந்த நாட்டில் இந்த அநீதிகள் ஏற்குமோ தெய்வம் பார்க்குமோ, வந்தே மாதரம் என்று உயிர் போகும் வரை வாழ்த்துவோம், முடி தாழ்த்துவோம், எந்த ஆறுயிர் அன்னையை வணங்குவது ஈனமோ அது மானமோ, நாங்கள் 30 கோடி ஜனங்களும் நாய்களோ பன்றி செய்களோ, நீங்கள் மட்டும் மனிதர்களோ, இது நிதமோ பிடி வாதமோ, ஒற்றுமை ஒன்றே வழி என்று உணர்ந்திட்டோம், நன்கு தேர்ந்திட்டோம், மற்றும் நீங்கள் செய்யும் கொடுமைக்கெல்லாம் மலையுறோம், சித்தம் கலையுறோம், உடம்பில் உள்ள சதையை துண்டு துண்டு ஆக்கினும் உன் எண்ணம் ஏகுமோ, ஜீவன் ஓயுமோ, இதயத்தில் இருக்கும் மகாசக்தி ஏகுமோ, நெஞ்சம் வேகுமோ என்று நமது வ உ சி ஐயா அவர்கள் நமது கலெக்டர் விஞ்சுக்கு பதிலளிக்கிறார். அப்பொழுது உடனடியாக பின்க என்ற நீதிபதி உடனடியாக அவசரமாக தீர்ப்பு கூறுகிறார். ஆங்கிலேய அரசை எதிர்த்து பேசியதற்காகவும் சுதந்திர உணர்வை தூண்டியதற்காகவும் தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சுப்பிரமணிய சிவாவுக்கு உடந்தையாக இருந்ததற்காகவும் 40 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குகிறார். கூட இருந்த அரசு அதிகாரிகளே அதிர்ந்து போனார்கள். பொதுமக்கள் கண்ணீர் விட்டார்கள். தாயை பாரத தாயை வழங்கிய பைந்தமிழனுக்கு பரங்கியர் அரசாங்கம் வழங்கிய தீர்ப்பு இந்த 40 ஆண்டுகள் என்று அல்ல அனைத்து மக்களும் கண்ணீர் விட்டார்கள். ஆனால் வ உ சி அவர்களே மனம் கலங்கவில்லை. தாயை வணங்குவோம் என்று நினைத்த தனையனுக்கு இப்படி ஒரு தீர்ப்பா என்று தமிழகமே அழுதது. உடனடியாக பாளையங்கோட்டை சிறைக்கு செல்லப்பட்டார். அங்கும் மக்கள் ஆர்ப்பாட்டம் அதிகமாகவே கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கோவை மத்திய சிறையிலே அவரை அடைத்து கற்சட்டை, கை கால்களில் விலங்கு, அவர் குடிப்பதற்கு கூழ், ஊத்துவதற்கு மண்கலயம். நமது கர்ணன் சார் கூறியது போல தங்கத்தட்டில் சாப்பிட்ட தலைமகனுக்கு ஆங்கில பரங்கியர் அரசு வழங்கிய தீர்ப்பு 40 ஆண்டுகள் சிறைவாசம். அப்பையும் ஐயா அவர்கள் மனம் கலங்கவில்லை. மாட்டை இணைக்கும் கோணியில் அவரை மாடு வலம் வந்தது போல் இரவும் பகலுமாக செட்டை இழுத்து இழுத்து சுற்றி வந்தார். இறுதியாக கைகளில் தோல் முறிந்து ரசம் கசிந்து மயக்கம் அடைந்து கீழே விழுந்தார். இதையெல்லாம் பார்த்த சிறைக்கு அதிகாரிகளும் கைதிகளும் ஆங்கில அரசுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். அப்பொழுதும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் செய்யப்பட்டது. தீர்ப்பு 10 ஆண்டு காலம் குறைக்கப்பட்டது. அதன் பிறகு லண்டனில் அப்பீல் செய்தார்கள். அங்கு ஒரு 6 ஆண்டு காலம் தண்டனை குறைக்கப்பட்டது. அதன் பிறகு வ உ சி அவர்கள் சிறையிலே கடுங்காவல் தண்டனை போல கற்களை உடைத்தார். சிறை அதிகாரிகள் சொல்லும் அனைத்து வார்த்தைகளிலும் கேட்டார். அதே போல எஞ்சிய 24 ஆண்டுகளும் வ உ சி அவர்கள் சிறையிலே இருந்தார். அப்பொழுது இந்த துரோக கும்பல் ஆங்கில அரசு அவர் ஆரம்பித்த சுதேசி கப்பலை முடக்கப்பட்டது. மனம் தளர்ந்தார். சித்தம் கலங்கவில்லை. இருந்தாலும் தாயை வணங்குவோம் என்று நினைத்து கொண்டு அவர் எஞ்சிய காலம் தண்டனை முடிந்தது. வெளியே வந்தார். யாரும் அவரை வரவேற்க காத்தில்லை. வறுமை ஒன்றே காத்திருந்தது. அதன் பிறகு சென்னை சிந்தாரிப்பேட்டை மயிலாப்பூரில் நெய் மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற வியாபாரங்கள் செய்து படித்து வந்தார். இறுதியில் இந்த நாட்டுக்காக சிறையில் பட்ட கஷ்டங்களால் சீக்கிரமாகவே தனது உயிரை நீத்தார். அவர் நீத்தாலும் அவர் புகழ் இன்னும் நூறாண்டுகள் இருக்கும் என்று நம்புகிறோம். எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.